ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னா ஒரு டிராக்டர், ஒரு ரொட்டேட்டர், ஒரு டெய்லர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியில் வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆஃப் அரை கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. இன்ஜின்னு, ஆயிலு ஆயில் பேட்ரி எல்லாமே தரமாக மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது, எல்லாமே வேலை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. அந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் தான், சிங்கிள் ஓனர் தான், இன்சூரன்ஸு கரண்டில் இல்லைன்னு சொல்லிருக்காப்புல. டாப் வந்தது, பம்பர் வராது. இந்த வண்டியில் எந்த வேலையுமே இல்லை, ரன்னிங் கண்டிஷனில் இருங்க, சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. வண்டி ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஆயில் டீசல் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காப்புல. பின்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி தரமாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டிங்லேயே இருக்குது. இந்த வண்டி கவருக்கு பார்த்துங்க, சீட்டு கவரு புதுசு போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. வண்டி ஸ்டேரிங்க்கு வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. பவர் ஸ்டேரிங் மாதிரி திரும்பும், ஆனால் சா சாதா ஸ்டேரிங் தான். இந்த வண்டி செல்ஃப் மோட்டருக்கும் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. டெய்லர் பார்த்துக்குங்க, சி ரொட்டேட்டர் பார்த்துக்குங்க. இந்த ரொட்டேட்டரும் டெய்லர் இந்த வண்டியும் கேட்கப்பட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் மணப்பாறையில் தாங்க இருக்குது. இந்த வண்டி ஓனரை ஓனர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன். நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோ பாருங்கள். ரொட்டேட்ரு தரமாக இருக்குங்க. இந்த ரொட்டேட்டரில் ஒன்லி பிளேடு மட்டும் மாற்றி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். பிளேடு மட்டும் அரை கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிருக்காப்புல. வண் இந்த ரொட்டேட்டில் எந்த வேலையுமே இல்லை, எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். ஃபுல் கேரண்டியோடு கொடுக்குறேன்னு சொல்லிருக்காப்புல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டு சி வண்டியை ரிட்டர்ன் பண்ணிட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம் சொல்லிருக்காப்புல. டீசல் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த டெய்லர் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரில் ரீபெயிண்டிங் தான் பண்ணிருக்காப்புல. டெய்லரில் வந்து டயரு மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த கிராச்சுமே இல்லை, ரீபெயிண்டிங் பண்ணிருக்காப்புல. ஜாக்கியும் புதுசு மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. டெய்லர் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வேலையெல்லாம் பார்த்து ஒரிஜினல் பெயிண்டிங்கில் கொண்டு வந்திருக்காப்புல. ஜாக்கி கூட வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டி டெய்லரை பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. டெய்லரை பார்த்துங்க, முன்னாடி எந்த கிராச்சுமே இல்லை, தரமாக இருக்குது. ஒன்லி குப்பை செங்கல் மட்டும் ஒன்றா வண்டி தான், கம்மி பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. யாரும் மூணு லட்ச ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மாடல் குறைஞ்சனால கொடுக்குறேன்ருக்காப்புல. பார்த்துங்க.
அடியில் பார்த்தீங்கன்னா எந்த கிராச்சுமே இல்லை, ஒரு நெளிவு கூட இல்லை, பார்த்துக்குங்க. ஒரு பாக்ஸுக்கும் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருக்க கொடுத்துருக்காப்புல, எதுவும் ஃபானர் இது மாதிரி வச்சுருக்கிறதுக்கு. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. இந்த நம்பர் ஃபோன் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன். நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இது டிராக்டரு டெய்லர் இது சேல்ஸ் பண்ணணுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விடுங்க, சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டியில் யூடியூப்பில் பார்த்துட்டு பண்ண சொன்னீங்கன்னா வெறும் ரெண்டாயிரரூவா கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிருக்காப்புல. கஸ்டமர் நீங்கள் நேரில் போய் குறைச்சி பேசி எடுத்துக்கலாம் சொல்லி.